Chanakya வின் 5ஆம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் 16 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
என் பேர் லதாங்க. நாங்கள் குடியாத்தத்தில் இருக்கிறோம். மோடி தாமரை சின்னத்துக்கு போட சொன்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் தொழில் தெரிந்தவங்களுக்கு மோடி இங்கே வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க.
குடியாத்தம் சரளா. மோடி சார் வரணும். மீண்டும் ஆட்சிக்கு மோடி சார் வரணும். வந்தால் இந்த ஆட்சி நல்லாயிருக்கும். மக்களுக்கு சேவை செய்ய வரணும்.
சாரதி, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். நான் வந்து 15 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன். நான் வந்து இந்த வர பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து மீண்டும் வந்து மோடி வரணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறேன். ஏன்னா வந்து அவர் வந்து இந்த 10 வருஷம் ஆட்சி பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவர் செய்கிற செயலெல்லாம் வந்து நல்லா செய்கிறாரு. கொரோனாவில் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார், சிறப்பாக வந்து பண்ணியிருக்கிறார். இதுக்கு மேலே வந்தாருன்னா இன்னும் நாடு வந்து நல்லா வளர்ச்சி அடையும். அதாவது வந்து சொல்லணும்னா வந்து ரோடெல்லாம் வந்து எந்த இடத்துல வந்து இப்போல்லாம் வந்து நல்லா இருக்குங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாக வர ரோடுங்கெல்லாம் வந்து நல்லா போட்டிருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. நல்லா நல்லா பண்ணுறாரு. இதுக்கு மேலே வந்தாருன்னா வந்து இன்னும் நல்லாவும் பண்ணுவார். டிரைவர்ன்ற முறையில் சொல்கிற மாதிரி எங்களுக்கு வந்து நல்லா ஒத்துழைப்பு தராங்க.
பேர் சொக்கலிங்கம், நான் குடியாத்தம் வசிக்கிறேன். மோடி ஆட்சி நல்லா இருக்குது. மீண்டும் தாமரையே வரணும். எங்கள் ஓட்டு தாமரை சின்னத்துக்கு. அவர் ஆட்சி நல்லா இருக்குது. விலைவாசிலாம் முன்னத்துக்கு இப்போ பரவாயில்ல. மீண்டும் வந்தால் நல்லாயிருக்கும்.
ருத்ரவேலு 10 வருஷம் இருந்தார். நல்லா சேவை செஞ்சார், நல்லா அபிவிருத்தி செஞ்சார். நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செஞ்சார். மீண்டும் அவரே வரணும்.
என் பேர் வினோத், குடியாத்தம். மோடி 10 ஆண்டுகள் ஆட்சியில் நல்லா செஞ்சார். என்னுடைய ஓட்டு தாமரை சின்னம். அவர் எல்லாருக்கும் நல்லா வளர்ச்சி இது பண்ணியிருக்காரு. டிஜிட்டல் முறையில் நல்லா இது பண்ணியிருக்காரு. அதனால் அவர் திருப்பியும் வரணும்னு என்னுடைய வேண்டுகோள்.
உமா மகேஸ்வரி, குடியாத்தம். மோடி ஐயா வந்து 10 வருஷமாக வந்ததுலேருந்து நிறைய சிறப்பு சலுகைகளும் சரி, திட்டங்களும் சரி, மக்களுக்கு போய் சேரணும், ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய முயற்சி எடுத்திருக்காரு. அந்த முயற்சியை திருப்பி இன்னும் மீண்டும் அதிகமாகணும். அவர் கண்டிப்பாக இந்த வாட்டியும் அவர் வரணும். என்னுடைய ஓட்டு அவருடைய தாமரை சின்னத்துக்கே.